ஆடிப்பட்டத்தில் கொடி காய்கறிகள் பெஸ்ட்டு. அதை போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த கார்த்திகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர் வரும். அப்போ தான் வந்துட்டு பூ வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், காய்கள்லாம் நல்லா வரும். ஒரு செடி இருக்குது அப்படின்னாக்கா அது வளர்ந்து பூ பூக்கிற ஸ்டேஜ் 40 நாள் கரெக்டாக. அப்போ வந்துட்டு நம்ம என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும்னா பாஸ்பரஸ் நிறைஞ்சது, இந்த மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கொடுக்கணும். தோட்டம் அப்படின்றது வந்துட்டு நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்து உயிர் சூழலையும் வந்து ஏற்படுத்துகிறோம் அப்படின்றது தான் உண்மை. இப்போ அந்த மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் இது வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு 5 விஷயங்கள். இதை கடைபிடிச்சாலே போதும், சக்ஸஸ்ஃபுல்லாக இயற்கை முறையில் நம்ம மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்தை பண்ணிடலாம். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விதை. விதைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதிலே மேக்ஸிமம் 75% வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். முடிஞ்ச வரை நாட்டு ரக மரபு ரக விதைகளை தேர்ந்தெடுங்க. இதை தேர்ந்தெடுத்து வைக்கிறதுனால இந்த விதைகளிலிருந்து வளரக்கூடிய செடிகள் எல்லாமே வந்து நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இல்லாமல் அதிக முறை வந்துட்டு நமக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதிலிருந்து விதைகள் எடுத்து நம்ம திருப்பி திருப்பி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துது. அதனால் முடிஞ்ச வரை விதைகளை கரெக்டான முறையில் வாங்கி விதைகள் போடுங்க. விதைகளை விதை நேர்த்தி பண்ணி நம்ம விதைக்கிறதுனால அந்த விதையிலேருந்து வளரக்கூடிய செடிகள் எல்லாமே வந்துட்டு ஆரோக்கியமான முறையில் வளரும். அடுத்தது ரெண்டாவது விஷயம் மண். இந்த மண்ணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மாடி தோட்டத்துக்கும் பொருந்தும், வீட்டு தோட்டத்துக்கும் பொருந்தும். இந்த மண்ணை நம்ம சரியான முறையில் ரெடி பண்ணணும். அதுவே வந்து மாடி தோட்டமாக இருந்தோம் அப்படின்னாக்கா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி மண்ணை ரெடி பண்ணணும், சத்து மிகுந்த மண்ணாக ரெடி பண்ணணும். வீட்டு தோட்டத்தில் நல்லா மண்ணெல்லாம் கொத்திட்டு அதுக்கப்புறமா எரு எல்லாமே போட்டு ஒரு பொல பொலன்னு இருக்கிற மாதிரி ஒரு முறையில் மண்ணை வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வளரக்கூடிய செடிகள் எல்லாமே வந்துட்டு நல்லாவே வந்து வந்துடும். முக்கியமாக உயிர் உரங்கள்லாம் கலந்துக்கணும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ட்ரைகோட்ரோமா, சூடோமோனஸ் இதெல்லாம் வந்து நமக்கு வேரில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாமே சேர்த்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணணும். அடுத்தது மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய என்ன விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, பட்டம். பட்டம்னா சீசன் சொல்லுவாங்க. எந்த பட்டத்தில் எந்த காய்கறியை வைக்கணும் அப்படின்ற ஒரு வரையறை இருக்குது. அதன் பிரகாரம் பண்ணாதான் நம்ம வந்துட்டு நல்லபடியாக ஒரு செடியை வளர்த்து எடுக்க முடியும். இப்போ ஆடிப்பட்டம்னு எடுத்துக்கோங்க. ஆடிப்பட்டத்தில் கொடி காய்கறிகள் பெஸ்ட்டு. அதை போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த கார்த்திகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர் வரும். அப்போ தான் வந்துட்டு பூ வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், காய்கள்லாம் நல்லா வரும். நீங்கள் மற்ற பட்டத்தில் போடும்போது சரியான முறையில் வளராது. நிறைய பூச்சி தாக்குதல் வரும், நோய் தாக்குதல் வரும், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது எந்தெந்த செடியை எந்தெந்த பட்டத்தில் போடணும் அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் வந்து இருக்கணும். அதன் பிரகாரம் போட்டால் தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே வந்து வளரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி, அப்புறம் வந்து நோய், இது ரெண்டுத்தையுமே எடுத்துக்கலாம். முதல்ல சொன்னக்கூடிய ஒரு 3 விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இந்த பூச்சியும் நோயும் வந்துட்டு சுத்தமாக வந்து வராது. அதிலே வந்து 75% சரியாயிடும். பூச்சி வெரைட்டி பூச்சிகள் வந்தாலும் வராட்டாலும் நம்ம தெளிக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு இயற்கை முறையில் நம்ம விவசாயம் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நோய். நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான விதை தேர்வு, சரியான மண்கலவை, சரியான பட்டம், இது மூணுமே வரும். இது மூணுத்தையும் சரியான முறையில் வச்சிட்டிங்க அப்படின்னா நோய் தாக்குதலை சரி பண்ணலாம். அப்படியும் நோய்கள் வர மாதிரி இருக்குது, வைரஸ் நோய் வர மாதிரி இருக்குது அப்படின்னா மஞ்சள் கரைசல் வந்து தெளிக்கலாம், வேப்பம் கொட்டை கரைசல் வந்து தெளிக்கலாம். இதெல்லாம் தெளித்தோம் அப்படின்னா இந்த நோய்களை வந்து கட்டுப்படுத்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உர மேலாண்மை. அதாவது ஒரு செடி இருக்குது அப்படின்னாக்கா அது வளர்ந்து பூ பூக்கிற ஸ்டேஜ் 40 நாள் கரெக்டாக. அப்போ வந்துட்டு நம்ம என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும்னா பாஸ்பரஸ் நிறைஞ்சது, இந்த மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு காய் வந்து நல்லா வரும். கூடவே வந்து இந்த சாம்பல் சத்துன்னு சொல்லுவாங்க, அதை நிறைய பேர் வந்துட்டு விட்டுறாங்க. அதுதான் வந்துட்டு ஒழுங்கான வடிவம், வேர் வளர்ச்சி, பெரிய பெரிய காய்கள் இதெல்லாத்தையுமே கொடுக்கும். அதையும் வந்துட்டு கொடுக்கணும். மண் கலவையிலே நம்ம கொடுத்துருந்தாலும் இந்த மாதிரி டைமில் நம்ம கொடுக்கறதுனால என்ன ஆகுனாக்கா தரமான காய்கறிகள், அதிக விளைச்சல் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அப்போ ஒரு தோட்டம்னு எடுத்துக்கிட்டாக்கா இந்த ஒரு 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா இயற்கை முறையில் ஒரு தாறுமாறான அறுவடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அறுவடையை ஈஸியாகவே எடுத்துடலாம். என்னுடைய அனுபவத்தில் எத்தனை காய்கறிகள் விளைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. புது புது காய்கறிகளை தேடுறேன். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு காய்கறிகள் புதுசு புதுசாக மரபு ரகம், நாட்டு ரகங்களை தேடி போயிட்டு அதை வாங்கி அந்த விதைகளை வாங்கி விளைய வச்சு மக்களுக்கு விதைகளை பரவலாக்கம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது மரபு ரகம், நாட்டு ரகத்தை வந்துட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் விதைகளை வந்துட்டு நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னமும் நிறைய விதைகளை வந்துட்டு புதுசு புதுசாக இருக்கக்கூடிய, முக்கியமாக அழிஞ்சு போன நிலையில் இருக்கக்கூடிய மரபு ரகம், நாட்டு ரகத்தை எல்லாத்தையுமே தேடி எடுத்து ஒவ்வொரு சீசன்லேயும் புதுசு புதுசாக போட்டு விளைய வச்சு மக்கள் வந்துட்டு விதைகள் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமும் என்னுடைய ஆசையும். அதை நோக்கி தான் நான் வந்து பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கேன். நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஆரம்பத்தில் நான் தோட்டம் போடும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்துட்டு பிடிக்கல, என்ன இவன் ஏதோ தோட்டம் போடுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேருந்து விளைவிக்கக்கூடிய காய்கறிகளை அவங்க சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டு அடிமையாகினதுக்கப்புறம் என்னை விட அவங்க தான் வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களும் சரி, என்னுடைய மனைவியும் சரி, ரொம்பவே ஈடுபாடோடு இருக்காங்க. அது ஒரு தனி ஃபீலிங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தா தெரியும். அந்த தோட்டத்தை வச்சு அதுலேருந்து ஒரு காய் வந்து அதை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அதோடைய இதுவே தனி தான்.
எந்தவித நோயும் வராது. இது வந்து காய்கறிகளை சாப்பிட்றது மட்டும் நான் சொல்ல வரல. உங்களுக்கு அந்த செடியை பார்த்தாலே அந்த பிபி, சுகர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாமே குறைஞ்சிடும். அது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இலை வருது பார்த்தீங்களா, அதை விதை போட்டு அது முளைச்சி வரும்போது அதை பார்க்குறது வந்துட்டு அது ஒரு தனி ஆனந்தம் தாங்க. அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து தோட்டம் போடணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. இப்போது நம்ம தோட்டம் போகிறதுனால நம்ம மட்டும் வாழலைங்க, நம்மளை சுற்றி ஒரு உயிர் சூழலை வந்து ஏற்படுத்துகிறோம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா சிட்டுக்குருவியை சொல்லலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அதுக்குண்டான சந்ததியினரை பெருக்கிறதுக்கு, அது குடும்பம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல் வந்துட்டு நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து அந்த சிட்டுக்குருவி அந்த கூண்டுலாம் வாங்கி வைப்பாங்க, ஆனால் வரவே வராது. ஏன் அப்படின்னா அந்த உயிர் சூழல், அதுக்குண்டான தேவையான ஃபுட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட கிடைக்குது. நம்மக்கிட்டனா நம்ம தோட்டத்தில், அதாவது பூச்சிகள். அப்போ பூச்சிகள் இருக்கிற இடத்துல தானே அது வந்துட்டு சாப்பிட்டு அதோடைய சந்ததியினருக்கு வந்து கொடுக்கும். அப்போ அந்த சூழல் ஏற்படுத்தி நம்ம நம்ம அஸ் யூஷுவல் நம்ம பண்ணுறது தான். அதுக்குண்டான சூழல் வரும்போது அது வந்து தானாகவே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து போகுது. அதுவும் இல்லாமல் நிறைய உயிர்கள் நம்ம வந்து வாழ வைக்கிறோம். இது வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது, நான் கொஞ்சம் உள்நோக்கி பாருங்களேன். ஒரு ஓணான்லேருந்து, ஒரு பல்லியிலேருந்து, இது போல் நிறைய பூச்சிகளை வந்து நம்மளை சார்ந்து வாழுது, நம்ம தோட்டத்தை சார்ந்து வாழுது. அதே போல் இந்த அணில் அந்த காய்கறிகளை சாப்பிட்றதுலேருந்து, இந்த அப்புறம் வந்து எலி கூட நிறைய வந்து இதை போல் சேதப்படுத்திட்டு போகுது. அதாவது நம்ம மட்டும் வாழாமல் நம்மளை சார்ந்தவங்களையும் எல்லாருமே வந்துட்டு நிறைய உயிர்களை வந்துட்டு நம்ம வாழ வைக்கிறோம் அப்படின்றது ரொம்பவே வந்து சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவே இருக்குது. அதனால் தோட்டம் அப்படின்றது வந்துட்டு நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்து உயிர் சூழலையும் வந்து ஏற்படுத்துகிறோம் அப்படின்றது தான் உண்மை. தோட்டத்தில் புதிய முயற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எவ்வளோ மரபு விதைகள் இருக்கோ, எவ்வளோ நாட்டு விதைகள் இருக்கோ, அழிஞ்சு போகிற விதைகள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே போட்டு மக்களுக்கு வந்துட்டு பரவலாக்கம் பண்ணணும். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் பயிற்சி தோட்டம்னு சொல்லிட்டு என்னுடைய தோட்டம். இது பயிற்சின்றது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. நான் எனக்குண்டான அனுபவங்களை இதன் மூலமாக பெருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இதில் வரக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து மக்களுக்கு கொடுக்குறேன். அப்போது இது ஒரு திருப்தி, இது ஒரு போதைன்ற மாதிரி தான் நான் சொல்லணும். இதுக்காக இதில் எதுக்காக நீ வந்து இது செயல்படுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இது ஒரு திருப்தின்றதை விட இது ஒரு போதை. இந்த போதைக்கு நான் அடிமை. அதாவது நாட்டு காய்கறிகள், மரபு காய்கறிகளை மக்களுக்கு போய் சேர்க்கணும். மக்களை வந்து நச்சிதால காய்கறிகளை உருவாக்கி அவங்களோட சந்ததியினர் வந்துட்டு பெருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம். அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.